வாயாக. யா அல்லாஹ், எல்லா நிலைகளிலும் திருமணத்தை கொண்டு பரக்கத்தை.
يا أيها الحاضرون يوصيكم وإياكم.
காரைக்காலில் வாசம் செய்யும் இதனடியில் கையொப்பம் வைக்கும் ஹாஜி எஸ்கேடி முகமது சுல்தான் ஆரிஃப் மரக்காயன் ஆகிய நமது முன்பாகவும் அப்படியே இதன் பின்னால் விவரங்கள் எழுதப் போகின்ற சாட்சிகள் முன்னுக்கும் நாகூரிலிருந்து தற்காலம் இவ்விடம் வந்திருக்கும் ஹாஜி அப்துல் ஹமீது மரைக்கார் ஹாஜியார் பல்கிஸ் நாச்சியார் இவர்களின் குமாரர் ஷாஃபி மதஹபைச் சேர்ந்த முகருவாகும் MOHAMED ABDUL KADER மரைக்கார் பிடெக் மணாளருக்கு காரைக்கால் நீலக்கடங்கு வீதி ஒன்பதாம் நம்பர் வீட்டில் இருக்கும் ஹாஜி அப்துல் ரசாக் மரைக்கார் நூர் ஜஹான் இவர்கள் குமாரத்தி ஷாஃபி மதஹபைச் சேர்ந்த முதல்வாகும் சஃப்ரன் ஜமீலா பிஏஐஎஸ் மணாலியை நிக்காக முடிக்க காரைக்கால் அம்மாள் சத்திரம் சக்தி திருமண மண்டபத்தில் கூடிய ஊர் உறவின் முறைகள் சபை முன்னுக்கு பெண்ணின் தாயும் மாப்பிள்ளையும் பெண்ணும் ஒருமித்து கொண்டு காசியாராகிய நம்மை எழுதச் சொன்ன கல்யாண கடிதம் என்னவென்றால், பெண்ணின் தாய் மர்ஹூம் ஹாஜி ரஷீத் மரைக்கார் குமாரத்தியும் ஹாஜி அப்துல் ரசாக் மரைக்கார் மனைவியுமான நூர் ஜஹான் சொன்னது, இந்த பெண்ணுக்கு சிறு வயது முதல் கொடுக்கப்பட்டு தற்போது நூறு பவுன் மதிப்புள்ள நகைகளுக்கு இந்த பெண் சொந்தக்காரியாய் இருக்கிறாள் என்றும், இன்னமும் இந்த பெண்ணுக்கு கொடுத்துள்ள சீதன வீட்டின் விவரமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு மே மாதம் பதினைந்தாம் தேதியில் காரைக்கால் நோட்டரி வழக்கறிஞர் ஜனாப் எஸ் அமீருத்தீன் அவர்கள் முன்பாக பிறந்த என்சி நம்பர் அறுநூத்தி அறுபத்தி ஒன்று பார் தொண்ணூற்றி ரெண்டு உறுதிமொழி ஆவணப்படி தனது தாயார் மர்ஹூமா ஹாஜியார் சபூரா நாச்சியாரால் கொடுக்கப்பட்டு தனக்கு சொந்தமானதும் காரைக்கால் நகராட்சி எண் இருபத்தெட்டு காரைக்கால் டவுன் நீலக்கடங்கு வீதியில் மேற்படி வீதிக்கும் வடக்கு அவ்வாங்கனி வகையரா வீட்டுக்கும் தோட்டத்திற்கும் தெற்கு அமீது சபுரா நாச்சியார் வீட்டும் தோட்டத்திற்கு கிழக்கு ரஹமத்து நிசா வீட்டும் தோட்டத்திற்கு மேற்கு இதற்குட்பட்டதும் வார்டு எஃப் பிளாக் இருபத்தி மூணு டவுன் சர்வே எண் அறுபது ரீசர்வே எண் எழுபத்தி ஏழு பார் ஒன் பிடி பட்டா எண் நாலு இதில் அடங்கியதும் மூணு ஆர் பதினேழு சாந்தியார் பரப்பளவு கொண்டதுமான மனை அதில் கட்டப்பட்டுள்ள முனிசிபல் ஒன்பதாம் நம்பர் இலக்கமிட்ட ஆர்சிசி தளம் போடப்பட்ட வீடு மற்றும் அதன் சகல சமுதாயங்களையும்.
அமைதி காத்து கண்ணியம் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أستغفر الله العظيم، أستغفر الله العظيم، أستغفر الله العظيم من كل ذنب خطيئة وأتوب إليه. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله.
என்னுடைய மகள் சப்ரன் ஜமீலாவை தாங்கள் கொடுத்த முப்பது பவுன் மகருக்கு மேற்கூறப்பட்ட சாட்சியாளர்கள், ஜமாத்தார்கள் முன்னிலையில் நான் உங்களுக்கு நிக்காஹ் செய்து தந்தேன். ஏற்றுக்கொண்டீர்களா?
ஏற்றுக்கொண்டேன்.
என்னுடைய மகள் சப்ரன் ஜமீலாவை தாங்கள் கொடுத்த முப்பது பவுன் மகருக்கு மேற்கூறப்பட்ட சாட்சியாளர்கள், ஜமாத்தார்கள், சபையோர்கள் முன்னிலையில் நான் உங்களுக்கு மனைவியாக ஆக்கி தந்தேன். ஏற்றுக்கொண்டீர்களா?
ஏற்றுக்கொண்டேன். கபில்து நிக்காஹ வ தஜ்வீஜஹா மிஸ்தாக்கில் மஹரில் மதுகூரி ரலீது பிஹி வபிஹா. ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
بارك الله بارك الله لكما وبارك عليكما وجمع بينكما في خير. الفاتحة. أعوذ.